வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஐந்தாவது வட்டத்தில் கே பி சொக்கலிங்கம் எம் சி தலைமையில் இரண்டாவது முறையாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் இரண்டாம் முறையாக வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் ஐந்தாவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை இன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கே வி கே குப்பத்தில் திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக வட்ட செயலாளர் கே பி சொக்கலிங்கம் தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் பொதுமக்களின் மனுக்களின் பேரில் உடனடி சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பொதுமக்களிடமிருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டது. இதில் நூத்தி முப்பத்தி ஏழு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. மேலும் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு மனுக்கள் மகளிர் உரிமை தொகைக்காக பெண்கள் கொடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், தொகுதி, பகுதி மற்றும் ஐந்தாவது வட்ட திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.